வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே அதிமுகவுடைய தலையில இடி விழுகிற மாதிரி amitsha ஒரு அதிரடி சம்பவம் பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே பேசு பொருளாக மாறி இருக்கு. சில செய்தித்தாள்களுக்கு amitsha ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அதெல்லாம் இன்னைக்கு ஹெட்லைன்ஸாக வெளிவந்துட்டு இருக்கு. அதில் amitsha என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் என்டிஏ ஆட்சி அமைக்கும், தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்கு, என்டிஏ அமைக்கக்கூடிய அரசுல பாஜக டெஃபினட்டா அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு amitsha திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. இவ்வளவு நாட்களாக அதிமுக என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்களிருந்து ஆரம்பிச்சு சில பாஜகவுடைய நிர்வாகிகள், அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தக்கூடிய ஒரு சில பேர், இவங்கெல்லாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? பாஜக அதிமுக உடைய கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு amitsha சொன்னாரு. கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்லாம் சொல்லல, தனித்தனியா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படி சரத்குமார் வடிவேல் காமெடியில தங்கப்ப தக்கம் தங்க பதக்கம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் amitsha சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்லாம் சொல்லலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா amitsha இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு? தமிழகத்தில் என்டிஏ வலிமையாக இருக்கு, தமிழகத்தில் என்டிஏ உடைய அரசு அமையும், அதில் டெஃபினட்டா பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு amitsha திட்டவட்டமாக பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவினர் மத்தியில பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயங்கர கவலையில ஆழ்ந்திருப்பதாக சில செய்திகள் வெளிவந்திருக்கு. அதிமுகவோடு பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்துனுச்சு தெரியுமா? டே ஒன்ல இருந்தே அண்ணாமலையிலிருந்து ஆரம்பிச்சு அண்ணாமலை ஃபாலோவர்ஸு ரெண்டு விஷயத்த ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு இருக்கணும், கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும் டெல்லி மேலிடம் ஒன்று. ரெண்டாவது, தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் bjp க்கு கிடைப்பாங்க. அதனால ஆட்சி அதிகாரத்தில் நம்ம பங்கு கோர முடியும். அதனால ஒன்றுக்கு ஒன்று செயின் ரியாக்ஷன் மாதிரி தொடர்பு இருக்கிறது. எலெக்ஷனுக்கு பிறகு எது வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. முதல்ல தொகுதி பங்கீடை ஸ்ட்ராங்காக முடிக்க பாருங்க அப்படின்னு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் ஒருமித்த குரலாக சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு கூட சில பாஜக நிர்வாகிகள் கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க அண்ணாமலை ஃபாலோவர்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் சொன்ன விஷயத்தை தான் amitsha திட்டவட்டமாக சொல்லியிருக்காரு. அண்ணாமலை ஃபாலோவர்ஸுடைய கோரிக்கையை amitsha அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதான் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. டெஃபினட்டாக லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாக அண்ணாமலை கஷ்டப்பட்டு கட்சியை த்ரீ பர்சன்டேஜ்லேருந்து லெவன் பர்சன்டேஜுக்கு உயர்த்தி இருக்காருல்ல, அதற்கான அங்கீகாரமாக இதை டெஃபினட்டாக நான் பார்க்குறேன். தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக நடத்துறது, வரக்கூடிய ஆட்சியில் பாஜக அங்கம் வகிக்கும் அப்படின்னு amitsha சொல்றது லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக அண்ணாமலை போட்ட எஃபர்ட்டுக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்குறேன். இப்போ அமித்ஷாவுடைய இந்த கருத்துக்கு அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம் டீட்டெயிலாக. இது ஃபர்ஸ்ட் டாபிக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தமிழக அரசாங்கத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த பின்னணி என்ன? மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு விருது பெற்ற எழுத்தாளர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அரசாங்கம் வந்து வீடு ஒதுக்கீடு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அறிவிச்சாங்க. வீடு ஒதுக்கீடு செஞ்சுட்டு பிறகு அதை கவர்மெண்டே ரத்து செஞ்சிருக்காங்க. இது இலக்கியவாதிகளை அவமதிக்கும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு அரசு வீடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு பிறகு அதை ரத்து அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறது எழுத்தாளர்களை அவமதிக்கும் செயல் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? உலகின் குப்பைகளே இல்லாத நகரம் அப்படிங்கிற அந்த பட்டியலில் இப்போ இந்தியாவுடைய ஒரு நகரம் சேர்ந்துருக்குங்க. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லக்னோ இருக்கு பார்த்தீங்களா, அது அந்த லிஸ்டில் வந்து சேர்ந்துருக்கு. குப்பைகளே இல்லாத நகரம். தினமும் இந்த லக்னோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டன் அளவுக்கு குப்பைகள் வந்து கொட்டப்படுது. உடனுக்குடன் அந்த லக்னோ நகராட்சி இருக்காங்களே, அவங்க குப்பைகளை வந்து டிஸ்போஸ் வந்து பண்ணிடுறாங்க. இதன் காரணமாக குப்பைகளே இல்லாத, எங்கே பார்த்தாலும் லக்னோவில் எங்கே பார்த்தாலும் குப்பைகளே நம்ம பார்க்க முடியாதான். ரொம்ப க்ளீனாக இருக்கு அந்த நகரமே. அதனால தான் வேர்ல்டுலேயே குப்பைகளே இல்லாத நகரங்கள் பட்டியலில் லக்னோ சேர்ந்துருக்கு. இது லாஸ்ட்டு செவன் இயர்ஸாக யூபி கவர்மெண்ட் மற்றும் லக்னோ நகராட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சாதனையை படைச்சிருக்காங்க அப்படின்னு இப்போ பாராட்டுக்கள் யோகி ஆதித்யநாத்துக்கு குவிந்து வருது. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்க வேண்டிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் டெலிவரி செய்யப்படும் அப்படின்னு ரஷ்யா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே வர வேண்டியது ஒரு வருஷம் தள்ளி போகுது. அதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோவிட் வந்ததுனாலையும் இப்போ உக்ரைன் ரஷ்யா இடையே வந்து போர் நடக்கிறதுனாலையும் அதை டெலிவரி பண்ணுறதுல கொஞ்சம் காலதாமதம் வந்து ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்தில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்தியாவுக்கு வழங்க வேண்டிய பேலன்ஸ் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு ரஷ்யா உறுதி தெரிவிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.